ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜூலை 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மகாநதி சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அனாதை ஆசிரமத்துக்கு போயிட்டு காவேரி வந்து எல்லாருக்கும் ஃபுட்டெல்லாம் கொடுக்க வந்து போயிருக்காங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்பளக்கட்டில் வந்துட்டு சூர்யாவோட ஃபோட்டோ இருக்குது இல்லையா, அதை வந்து பார்த்துட்ருக்காங்க வெண்ணிலா. அவங்களுக்கு வந்து ஃபுல்லாக இன்னும் எதுவும் ஞாபகத்துக்கு வரல, இருந்தாலும் அந்த ஃபோட்டோவே விரிச்சு விரிச்சு பார்த்துட்ருக்காங்க. அதே மாதிரி நியூஸ் பேப்பர்லேயும் சூர்யாவோட விளம்பரம் வந்திருக்கு, அதையும் அடித்து பார்த்துட்ருக்காங்க. அந்த பக்கமாக போகிற காவேரி வந்து யார் அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. இல்லைம்மா அந்த பொண்ணு பாவம், அவங்க அப்பா அம்மாவோட ஆக்சிடெண்ட்டை வந்து நேர்லேயே பார்த்துட்டா, அதனால் அப்போலேருந்து பிரம்ம பிடிச்ச மாதிரி இருக்கா, அவளுக்கு சொந்த பந்தம்னு சொல்லிக்க கூட யாருமே இல்லை. இத்தனை நாள் வந்து எங்களோட ஆசிரமே வெளியூரில் இருக்குது, அங்கே இருந்தா இப்போ தான் வந்து இந்த ஆசிரமத்துக்கு வந்து வந்திருக்கா, கொஞ்சம் சேஞ்சாக இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி அந்த கேர்டேக்கர் வந்து சொல்கிறாங்க. நான் போய் அந்த பொண்ணுகிட்ட பேசலாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைம்மா அவள் யார்ட்டையும் பேச மாட்டா அப்படின்றாங்க. இல்லை நான் போய் பேசுகிறேனே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி துரு துருன்னு போயிட்டு வெண்ணிலாட்டை வந்து பேசுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. காவேரி உள்ளே வரதை பார்த்துட்டு அந்த நியூஸ் பேப்பரை வந்து மறைக்கிறாங்க வெண்ணிலா. உடனே அந்த கேர்டேக்கர் சொல்கிறாங்க, அதெல்லாம் அவங்க கிட்ட இருந்து அதெல்லாம் வாங்க மாட்டாங்கம்மா, அவங்க வந்து உங்க கூட பேசணும்னு தான் வந்திருக்காங்க அப்படின்றாங்க. இவங்க வந்து பேசுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. காவேரி உங்கள் பேர் என்ன அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. ஆனால் வெண்ணிலா வந்து எதுவுமே பேச மாட்டேன்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காவேரி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் என் கூட பேசுனாலும் பரவாயில்ல, நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லவா, நீங்கள் வந்து ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி காவேரி வந்து சொல்லிட்டு வராங்க. எங்கள் வீட்டில் வந்து விஜய்க்கு வந்து பாட்டி வந்து சாப்பாடு பரிமாறுறாங்க. அப்போ வந்து காவேரி பற்றி ரொம்ப ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு இருக்காங்க. காவேரி மாதிரி ஒரு மருமக கிடைக்க நம்ம தான் கொடுத்து வச்சிருக்கணும், அவள் வந்து உன்னை எவ்வளோ அழகாக புரிஞ்சு வச்சிருக்கா தெரியுமா, எப்போவுமே அவள் உனக்கு சாப்பாடு பரிமாறும் போது உனக்கு பிடிச்ச ஐட்டம்லாம் ஃபஸ்ட்டு வைக்கும் போதே நிறைய வச்சுடுவா, அது ஏன்னு எனக்கு இப்போ தான் தெரியுது. காவேரி கிட்ட இருந்து நானும் வந்து கற்றுக்கிட்டேன், உனக்கு எதெல்லாம் பிடிக்குமோ அதையே ஃபஸ்ட்டு காவேரி நிறைய வச்சுடுவா, ஏன்னா உனக்கே தெரியாமல் நீ அதை எல்லாத்தையும் வயிறு நிறைய சாப்பிட்ருவ, மற்றபடி நீ சாப்பாட்டில் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எல்லாம் காட்ட மாட்ட, அது எனக்கு இப்போ தான் புரியுது, உன்னை நல்லா சாப்பிட வைக்கிறதுக்காக தான் உனக்கு பிடிச்சதையா காவேரி வந்து ஃபஸ்ட்டு தட்டில் வைக்கிறா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. காவேரியை பற்றி ஆஹா ஓஹோன்னு சொல்கிறாங்க. இனிமேல் எந்த ஒரு விஷயம் எதுனாலும் நான் காவேரிட்ட தான் சொல்லுவேன், அவள் தான் எல்லாத்தையுமே கரெக்டாக செஞ்சு முடிப்பா அப்படின்றாங்க பாட்டி. இதை கேட்டுட்டு விஜய்க்கு வந்து ஒரே ஆச்சரியமாக போயிடுது. ஆக மொத்தம் வீட்டில் இருக்கிற எல்லாரையுமே ஒவ்வொருத்தவங்களையா இம்ப்ரெஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க காவேரி. ஆனால் விஜயோட மனசு மட்டும் வெண்ணிலாவே சுற்றி சுற்றி வருது. அவங்களோட மொபைல்லேருந்து வெண்ணிலாவோட ஃபோட்டோவை எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. அதே சமயம் அங்கே வெண்ணிலா வந்து அப்பளக்கட்டில் இருக்கிற விஜயோட ஃபோட்டோவை வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இங்கே போயிட்டு இருக்கா. நம்மளோட குமரனை வந்து காட்டுறாங்க. குமரனுக்கு வந்து ஷூட்டிங்லேருந்து ட்ரெஸ் வந்து தைக்கிறதுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க இல்லையா, அங்கேருந்து அந்த காஸ்டியூமர் வந்து கால் பண்ணுறாங்க. குமரா என்னப்பா ட்ரெஸ் எல்லாம் தைச்சிட்டியான்னு கேட்குறாங்க. ஆ தைச்சிட்டேண்ணே, எப்போ வந்து வாங்கிக்கிறீங்கன்னு கேட்கும்போது, இல்லைப்பா இப்போ இங்கே ஷூட்டிங் போயிட்டுருக்கு, என்னால் இந்த டைமில் நடுவில் வந்து வாங்க முடியாது, நான் உனக்கு வந்து அட்ரஸ் அனுப்புகிறேன், நீ கொஞ்சம் வந்து டெலிவர் பண்ணிட அப்படின்றாங்க. ஐயோ என்னண்ணா இப்படி சொல்கிறீங்க அப்படின்றாங்க. இல்லைப்பா ஷூட்டிங் வந்து போயிட்டு இருக்கும்போது நடுவில் விட்டுட்டு என்னால் வர முடியாதுப்பா, அதனால நீ கொஞ்சம் ட்ரெஸ் இப்போ தேவைப்படுது, கொஞ்சம் எடுத்துகிட்டு வாங்க, எனக்காக இந்த ஒரு தடவை பண்ண, நீயும் ஷூட்டிங்கெல்லாம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டல, வந்து பார்த்துட்டு போயேன் அப்படின்ற மாதிரி அந்த காஸ்டியூமர் சொல்ல, சரின்னு சொல்லிட்டு நம்ம குமரனும் கிளம்பி போக, அங்கே போனால் கரெக்டாக ஒரு கொரியர் மேனுக்கு வந்துட்டு ஆர்டிஸ்ட் இல்லாமல் இருக்காங்க. அப்போ பார்த்து குமரன் வந்துமே அந்த காஸ்டியூமர் வந்து சொல்கிறாங்க, உனக்கு தான் நடிக்கிறது ரொம்ப பிடிக்கும்னு சொன்னல, இந்த ரோலை நீ பண்ண அப்படின்றாங்க. ஐயோ என்னண்ணா திடீர்னு இப்படி சொல்கிறீங்க அப்படின்னதும், இந்த மாதிரிலாம் சான்ஸ் கிடைக்காதுப்பா, அது மட்டும் இல்லாமல் நிறைய ஜூனியர் ஆர்டிஸ்ட் வந்து ஒரு டைலாக் பேசக்கூட இல்லாமல் அப்படியே பின்னாடி வந்து நின்றுட்டு போயிட்டு சான்ஸுக்காக எவ்வளோ ஏங்குறாங்க தெரியுமா, உன்னை தேடி இந்த சான்ஸ் வந்திருக்கு, நீ மட்டும் ஊன்னு சொல்லு, நான் அப்புறம் உன்னை நடிக்க வைக்கிறேன் அப்படின்னதும் குமரனுக்கும் நடிக்கணும்னு ரொம்ப ஆசை இல்லையா, அதனால அவரும் ஒத்துக்கிறாரு. ஃபர்ஸ்ட்டு ஒரு ரெண்டு டேக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஹர்சல் பார்க்கும்போது சொதப்புறாரு குமரன். ஆனால் அதுக்கப்புறம் டேக்கில் வந்துட்டு சிங்கிள் டேக்கில் ஓகே பண்ணிடுறாரு. இந்த மாதிரி வந்து கொரியர் வந்திருக்கு மேடம், சைன் பண்ணுங்க அப்படின்ட்டு சின்ன டைலாக்கு, அந்த டைலாக்கை பேசி இவர் வந்து கைத்தட்டலும் வாங்கிடுறாரு குமரன் ஃபர்ஸ்ட் டேக்லேயே. இந்த மாதிரி வந்து ஒரு ஹாப்பியான ஒரு திங் வந்து இன்னைக்கு குமரனுக்கு வந்து நடந்திருக்கு. அதோட வந்து தொடரும் போட்டுட்டு அதுக்கப்புறம் நாளைன்னு காட்டும்போது குமரன் வந்து வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் வந்து ஸ்வீட்ஸ்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி வந்து நான் ஒரு சீரியலை நடிச்சிட்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ மகாநதியில் இப்போ இதை தான் நடந்துட்டுருக்கு. விஜயும் வெண்ணிலாவும் பார்க்குறதுக்கு நம்ம காவேரியே காரணமாக இருப்பாங்களா அப்படின்றதெல்லாம் வர எபிசோட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.